சொன்னால் நம்பவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி வந்து இருபது நிமிஷத்துலேயே நல்லா கருகருன்னு மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டையை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முடி அந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு மாறிடும், சாஃப்டாக சில்கியாக இருக்குங்க. அதேமாதிரி உங்கள் முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டைனா இதுதான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு நேச்சுரலான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜார்னு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காஃபி பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா வெற்றிலை தாங்க. இந்த மாதிரி வெற்றிலை வந்து இது நான் வீட்டிலேயே பறிச்சதுனால இந்த அளவுக்கு தான் எனக்கு கிடச்சிது, ரெண்டு தான் கிடச்சிது, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் ஒரு நாலஞ்சு வெற்றிலை தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த வெற்றிலையை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன். நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த வெற்றிலை. அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நீங்கள் எவ்வளோ வேணாலும் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, அதாவது இது வந்து வேப்பிலை, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வேப்பிலையை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு பிளாக் கலராக கலராக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதில் நம்ம தலையில் அரிப்பு, பேன், புடுகு இந்த மாதிரி எது இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த வேப்பிலையை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப முடிக்கு நல்லதுங்க வேப்பிலை. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கொத்த அளவுக்கு இந்த வேப்பிலை இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி இலையை தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணியாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கொத்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் நெல்லிக்காய் இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடியாக ஆட் பண்ணிக்கோங்க. அது எப்போ ஆட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ தேவையான முக்கியமான இலைகள் எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அரைக்கிற அளவுக்கு தகுந்தது மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா ஜூஸும் நமக்கு வடிஞ்சிரும். மறுபடியும் இதை வந்து மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கலந்து ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றிடலாம். நல்லா இப்போ வடித்து எடுத்தாச்சு. இவ்வளோ சக்கை வருதுல்ல, நம்ம இதோட ஹேரில் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்கும். வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அது மாதிரி வடிகட்டிக்கணும் எப்பயுமே. இந்த வெறும் ஜூஸை கூட நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விடலாம். நல்லா உங்கள் ஹேரை வந்து நல்லா க்ரோத் பண்ணும். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம முடிக்கானது தான். எல்லாமே முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கருகருன்னு வளர வைக்கிறது தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாமே. இப்போ நல்லா வடிச்சாச்சு. இந்த சக்கைகளை நம்ம கீழே போட்டுடலாம். பாருங்கள், இதுவே என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதில் வந்து கருவேப்பிலை வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம், உங்கள் இஷ்டம்தான். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும். அதில் வந்து எடுத்து வச்சிருக்க அந்த ஜூஸை வந்து எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. நம்ம இரும்பு கடாய் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்போ இது கூட வந்து நமக்கு நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு ஒரு ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து மருதாணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களோட நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா முழு நெல்லிக்காவாக இதில் அரைச்சிக்கலாம் நீங்கள் தாராளமாக. இல்லாத பட்சத்தில் இதில் வந்து நான் அந்த நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நடுப்பகுதியில் நல்லா க்ரீனாக இருக்குது. ஃபுல்லாக வந்து டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுறலாம் அந்த மாதிரி.
இப்போ இன்னும் கூட நல்லா கொதிக்கட்டும். பொங்கி வந்துடாமல் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா சேர்த்தே அரைச்சி எடுத்துருங்க. நெல்லிக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்கள். கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு. நல்லா திக்காக மாறட்டும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா திக்காக மாறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணதுனால அப்படியே நல்லா கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வந்துடும். நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு, டார்க் ப்ரௌனாகவும் ஸ்டார்டிங்கில் தெரிஞ்சுது. இப்போ பாருங்க நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க, வடிகட்டாமல் பயன்படுத்த வேண்டாம். அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஹேர் டை வந்து எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. இதை வந்து நம்ம ஓவர் நைட் இதை இரும்பு கடாயிலே நம்ம வச்சுட்டு அடுத்த நாள் தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு உடனே அப்ளை பண்ணுறதை விட அடுத்த நாள் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஹேர் டையை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு, நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹேர் டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓவர் நைட் விட்டாச்சு. இப்போ எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி ஹேர் டை வந்திருக்கு அப்படின்ட்டு. சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்குங்க. நல்லா வந்து பிளாக் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இரும்பு கடாயில் வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரும்.
எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே நல்லா பெயிண்ட் மாதிரி இருக்குது கன்சிஸ்டன்சி செம்ம சூப்பராக இருக்குது இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக அதை வந்து எல்லா பொருள்களுமே ஆட் பண்ணி நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நமக்கு முடிக்கு நம்ம நேச்சுரலாக நல்ல ஒரு சத்துக்களும் கிடைக்கும். நல்லா வந்து முடியை வந்து கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் எல்லாமே தடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. முதுநரையாக இருந்தாலும் சரி, இளநரையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சிலருக்கு அங்கங்கே ஒன்று ரெண்டு நரைமுடிகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படி இருக்கிறவங்களும் சரி, இந்த ஹேர் டையை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணால் கூட போதும். ஏன்னா இது full and full natural hair dye தான். அதனால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க, ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டைலாம் அப்ளை பண்ணாதவங்களா இருந்தால் உங்களுக்கு உடனே ரிசல்ட் நல்ல நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டையை வந்து நம்ம என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கைகளில் பிடிக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் வாஷ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எப்படி பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு மை மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையான ஹேர் டையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் எந்த ஆயிலுமே இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாத ஹேரில் தான் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா நம்ம நேச்சுரல் ஹேர் டை தான் அப்ளை பண்ணுறோம். அதனால கண்டிப்பாக ஆயில் இல்லாத ஹேராக இருந்தால் நல்லா உங்கள் முடியில பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஹேரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பொறுமையாகவே வாஷ் பண்ணிக்கலாம். இது உடனேலாம் வாஷ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விட்டால் கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே நம்ம கெமிக்கல் ஹேர் டை எல்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் விட முடியாது. ஆனால் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நம்ம பயன்படுத்துறதுனால இது வந்து தாராளமாக நீங்கள் ஹேர்ல அப்படியே விட்டலாம். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அதுக்கப்புறம் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஷாம்புலாம் யூஸ் பண்ணுற அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ஹேர் டை. நல்லா நீங்கள் ஒரு ஷவர் கேப் மாதிரி போட்டுக்கோங்க அப்ளை பண்ணிவிட்டு. அப்போ உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே காஞ்சி வர வரன்னு ஆகாது. அந்த மாதிரி ஆகும்பொழுது, அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஹேர்லாம் நல்லா பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. Thank you friends, you bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.